Vedha Talks பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் வேதப்பிரியா செல்வராஜ். கடந்த ஒரு வார காலமாகவே நோபல் பரிசு பத்தி தான் பரவலா பேசப்பட்டு வருது. இந்த நோபல் பரிசு யார் யார் கொடுக்கப்பட்டிருக்கு, எதற்கெல்லாம் நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நோபல் பரிசு எப்பையில இருந்து கொடுக்கப்பட்டுச்சு, இந்த நோபல் பரிசு உருவான வரலாறு என்ன அப்படிங்கிற ஒரு தேடல் ஆரம்பிக்கும் பொழுது சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். alfred nobel இவர் ஒரு ஸ்வீடிஷ் கண்டுபிடிப்பாளர். இவர் தான் நோபல் பரிசு கொடுக்கணும், மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறார். ஏன் அவர் அப்படி நினைக்கணும், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்டே இருக்கு. இந்த ஸ்வீடிஷ் கண்டுபிடிப்பாளரான alfred nobel வந்து 1833 ஆகஸ்ட் 21 பிறந்தாரு. இவர் ஒரு பொறியாளர் குடும்பத்துல பிறந்தவர். இவர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொறியாளர், ஒரு கண்டுபிடிப்பாளர், அதுக்கப்புறமா போர் தளவாடங்களுக்கு சொந்தக்காரராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படி பெரிய ஒரு பிசினஸ் மேக்னட்டா இருந்த இவருக்கு வந்து இலக்கியம், மருத்துவம், அமைதி, பொருளாதாரம் இப்படி ஆகிய துறைகளுக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும், இதுல பல சாதனைகளை படைத்து தன்னுடைய உழைப்பை செலுத்தியவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு நோபல் பரிசானது ஒரு தனி மனிதனோட அங்கீகாரம் மட்டும் இல்ல, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் ஒரு அங்கீகாரமாக தான் இங்க பார்க்கப்படுது. இது ஒரு விலை மதிப்பற்ற ஒரு நோபல் பரிசா பார்க்கப்படுது. ஏன் இந்த நோபல் பரிசு விலை மதிப்பற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.25 கோடி இதோட மதிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நோபல் பரிசானது கொடுக்கறதுக்கான ஒரு அடித்தளமாக இருந்த இந்த alfred nobel 90 தளவாடங்களுக்கு வந்து சொந்தக்காரராக இருந்திருக்கிறாரு. இவரு 333 கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிச்சிருக்கிறார். அதுல முக்கியமா பார்க்கப்படுது உலக மக்கள் எல்லாருமே வந்து அறியக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா டைனமைட் கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பு எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய கற்களை வந்து உடைப்பதற்கு, சுரங்கப்பாதைகளை தோண்டுவதற்காகவும், அதுக்கப்புறம் வந்து மலைகளை உடைப்பதற்காக வந்து இந்த டைனமைட் வந்து பயன்படுத்தப்படுது. இது வந்து ஒரு அழிவு பொருளுக்கான ஒரு கண்டுபிடிப்பா தான் வந்து அங்க பார்க்கப்பட்டுச்சு. இதுல ஒரு முக்கியமான அவரை சிந்திக்க வச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒரு பிரான்ஸ் செய்தி வந்து ஒரு செய்தி வெளியிடுது. அதுல என்ன செய்தி அப்படின்னா இவருடைய சகோதரர் வந்து லுத்வி வந்து இறந்து போறாரு. ஆனா தவறா வந்து நோபல் தான் இறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அதுல வந்து மரண வியாபாரி இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகுது. இதை பார்த்துட்டு இவருக்கு ஒரே ஷாக்கு. சகோதரர் இறந்தது தன்னை இறந்ததா சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி என்ன விஷயம் அப்படின்னா நம்ம எப்படி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கோம், மரண வியாபாரின்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கோமே அப்படிங்கிற ஒரு தாக்கம் வந்து அவருக்குள்ள அதிகமா இருந்துட்டு இருந்துச்சு. மக்கள் மத்தியில வந்து ஒரு நன்மைகளை செஞ்சு அதன் மூலமாக நம்ம அடையாளப்படுத்தப்படணும், இந்த மரண வியாபாரிங்கிற பேர் வந்து வரக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாரு. அப்பதான் அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய சொத்துல 94% சொத்தை வந்து கொடுத்து இந்த நோபல் பரிசு அறக்கட்டளையை வந்து தொடங்கி இருக்காரு. தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும், தன்னை வந்து எப்படி அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே நோபல் பரிசு அறக்கட்டளையை வந்து அவரு தொடங்கினாரு. இந்த நோபல் பரிசு அறக்கட்டளையானது 1895ல ஆரம்பிச்சாரு. இதை ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துலயும் 1896 டிசம்பர் 10ல வந்து அவரு மரணம் அடைகிறாரு. இந்த மரணத்துக்கு அப்புறமா 1900 ஜூன் 29ஆம் தேதி அன்று இந்த அறக்கட்டளையானது தனியார் நிறுவனமாக மாற்றப்படுது. அதிலிருந்து 1901லிருந்து இந்த நோபல் பரிசானது கொடுக்கப்பட்டிருக்கு. இயற்பியல், மருத்துவம், வேதியியல், பொருளாதாரம், அமைதி இந்த துறைகளுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நோபல் பரிசானது வந்துட்டு எப்படின்னா ரொம்பவே வந்து உழைப்புகளுக்கு, சாதனைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு பரிசாக வந்து இதை வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த பரிசானது ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய விருதாக வந்து பார்க்கப்படுது. இப்படி தன்னை மக்கள் மத்தியிலே வந்து ஒரு நன்மையா அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்ட்டு alfred nobel வந்து தன்னுடைய சொத்தையே வந்து கொடுத்து இப்படி ஒரு நோபல் பரிசை உருவாக்கி இருக்கிறாரு. இது போன்ற வீடியோக்களுக்கு Vedha Talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.